How are யூப்பா?
மொக்க பண்ணாதிய.
இப்போ என்ன கேட்டேன்? நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டேன்.
உடம்பு சரியில்லாத நேரத்தில் எதுக்கு வெளியெல்லாம் போயிட்டு வீட்டில இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல?
ஆ,
வீட்லேயே இருந்தால் எல்லா வேலையும் ஆயிருமாக்கு. ஒரு சில விஷயத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் போய்த்தானே ஆகணும்.
அத்தை இந்தாங்க அத்தை. மாமா நீங்களும் வந்துட்டீங்களா? இது பிடிங்க அத்தை. இருங்க காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஏப்பா ஏப்பா மயில் இருப்பா, நான் வர்ற வழியில் காபி சாப்பிட்டு தான்ப்பா வந்தேன்.
ஆ சரிங்க மாமா.
ஏன் பழனி, போன விஷயம் என்னாச்சு?
ஆ ஆ அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கா.
ம், ஏன் அத்தை? மாமா எங்க போயிருக்காருன்னே தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப என்ன போன விஷயம் என்னாச்சுன்னு கேக்குறீங்க?
அது
ஆ, அது
சரியான ஆளுதான் அத்தை நீங்க. நானே கேக்குறேன் மாமா, என்ன விஷயமா போயிருந்தீங்க?
மீனா, நம்ம வயல் ஒன்று இருந்துச்சுப்பா, அதை விற்கிற விஷயமா பேசி முடிச்சுட்டு வந்தோம். நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷனு.
வயலை விற்க போகிறோமா?
ஆமாம்.
எதுக்கு?
ம், சும்மா தான் பொழுது போலையில் ஒன்று ஒன்றா விற்கலாம்னு யோசிச்சுக்கிறீங்க.
கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன்.
அண்ணன் தெரிஞ்சுக்கணும்னு தானே கேட்குது, அதுக்கு எதுக்கு இம்புட்டு நக்கலு?
டே டே இருங்கடா, உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் அப்பா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார்ல. உன்னோட லோன் அடைக்கணும், உனக்கு டிராவல்ஸ் வேற வச்சு கொடுக்கணும். அந்த பணத்துக்காக தான் மச்சான் வயலை விற்க போறாரு.
நாங்க தான் பணம் வேணும்னு கேட்கவே இல்லையே.
இவன் என்ன நாங்கன்னு ப்ளூரல்ல பேசுறியான்? ஆ?
ஏண்டா நீங்க கேட்கலனா உங்க அப்பா கொடுக்க கூடாதா?
ஷோ மா, அதுக்கு எதுக்குமா வயலெல்லாம் வைக்கணும்?
ஏன்டா ஏழை, நம்ம என்ன விவசாயமாக பார்த்துக்கிருக்கோம்? குத்தகை கொடுத்த நிலத்தை விற்க போகிறோம், இதில் என்ன இருக்குது?
மாமா, காலமான காலத்துல ஒரு வயல் வாங்குறது எம்புட்டு கஷ்டம். நீங்க பாட்டுக்கு இருக்கிறத டப்பு டப்புன்னு விக்கிறேன்னு சொல்றீங்களே.
ஏப்பா மீனா, நீ எல்லாம் விற்கிறத பற்றி இவ்வளோ யோசிக்கிறப்ப நான் யோசிக்காமல் இருந்திருப்பேனா? அதெல்லாம் நல்லா யோசித்து பார்த்து அந்த முடிவே எடுத்தேன்.
இருந்தாலும் மாமா.
இருந்தாலும் என்னப்பா சொல்லுப்பா, என்ன இவன் எப்படி லோனை திருப்பி கட்ட போகிற மாதிரி தெரியல. நீயே கஷ்டப்பட்டு லோனை கட்டட்டும்னு சொல்லி அப்படியே விட்டுற சொல்கிறியா? இல்லை இது விஷயமா உங்கள் அப்பா மாட்டேன்னு அசியம் படவா சொல்லு.